Pathahastha viniyogamம். நாட்டியாரம்பே நாட்டியத்தின் ஆரம்ப நிலை. வாரிவாகே மேகம். வனே காடு. வஸ்துனிஷேத்தனே இல்லை என்று கூறுதல். குஜஸ்தலே மார்பு. நிஷாயாம் ச இருட்டு. நத்யாம் நதி. அமரமண்டலே தேவலோகம். துரங்கே குதிரை. கண்டனே வெட்டுதல். வாயோ காற்று. சயனே தூங்குதல். கமனோத்தியமே முன் செல்லுதல். பிரதாபேச்ச மேன்மை. பிரசாதேச்ச சந்தோஷம். சந்திரிகாயாம் நிலவொளி. கனாதபே வெப்பம். கவாடபாடனே கதவை மூடி திறத்தல். சப்த விபக்யர்த்தே வேற்றுமைகள். தரங்ககே சிறிய அலைகள். வீதி தெரு. பிரவேசபாவேபி முன் செல்லுதல். சமத்வேச்ச சமம். அங்கராங்ககே அங்கங்களை தொடுதல். ஆத்மார்த்தே தன்னைத்தானே குறிப்பிடுதல். சபதே சாபி சத்தியம் செய்தல். துஷ்ணிம்பாவனி தர்ஷனே அமைதி.
ஆத்மார்த்தே தன்னைத்தானே குறிப்பிடுதல். சபதே சாபி சத்தியம் செய்தல். துஷ்ணிம்பாவனி தர்ஷனே அமைதி. தாளபத்ரேச்ச பனை ஓலையில் எழுதுதல். கேடேச்ச கேடயம். திரவியாதி ஸ்பர்ஷனேத்ததா பொருட்களை தொடுதல். ஆசீர்வாத கிரியாயாம் ச ஆசீர்வாதம் செய்தல். த்ரூபஸ்ரேஷ்டஸ்ய பாவனே அரசன். தத்ர தத்ரேத்தி வச்சனே அது இது என கூறல். சிந்தௌது கடல் அலைகள். சுக்ருதிக்ரமே நல்ல செயல். சம்போதனே இடம் வலம் முன் காண்பித்தல். புரோகேபி முன் செல்லுதல். கட்கரூபஸ்ய தாரணே கல்வியில் மேன்மையானவர்கள். மாசே மாதங்கள். சம்வத்சரே வருடங்கள். வர்ஷதினே மழை. சம்மார்ஜனேத்ததா கூட்டுதல் பெருக்குதல். ஏவமர்த்தேஷி யுஜ்யதே பதாஹஸ்த பாவனாகா.